ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான வாழப்பாடி பங்கைச் சேர்ந்த புத்திர கவுண்டன் பாளையம் இந்த கிளை பங்கின் பங்கு மக்களே, வாழப்பாடி பங்கு மக்களே, அருள் சகோதரிகளே, மற்ற நம்பிக்கையாளர்களே, உறவினர்களே, அன்பார்ந்த அருள் பணியாளர்களே, இந்த பக்கம் காரில் போகும்போதெல்லாம் இவ்வளோ அழகாக இருக்குது இயேசு சாமியினுடைய சொரூபம், என்னைக்கு தான் இங்கே பூச வைக்க போகிறோமோ தெரியலையே அப்படின்னு காத்து கொண்டே இருந்தேன். 3 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த எண்ணம் இன்றைக்கு ஈடேற காரணமாயிருந்திருக்கிறது. நம்முடைய அன்பு ஆண்டவர் நமக்கு இந்த பெரிய வாய்ப்பை தந்திருக்கிறார். பாருங்கள் பிரியமான சகோதர சகோதரிகளே, முதலில் இந்த கோயில் உருவாக காரணமாயிருந்த எல்லாரையும் நன்றியோடு நினைப்போம். பிற நம்பிக்கையை சார்ந்தவர்களும் நினைவில் வாழும் திருவாளர் தங்கபாலு போன்றவர்கள் இந்த கோயில் அமைய உதவி செய்திருந்திருக்கிறார்கள். இதுவரைக்கும் இந்த கோயில் கட்ட உதவியவர்களையும் அந்த காலத்தில், இப்போது அழகாக பராமரிப்பவர்களையும் எல்லாருக்கும் நாம் இந்த திருவிழாவின் போது நன்றி கூற வேண்டும். சில சமயத்தில் நான் நினைப்பேன், கோயிலுக்கு ஏன் வீணாக நிறையா செலவு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி. நம்முடைய வீட்டுக்கு நிறைய செலவு பண்ணுறோம் தானே, கல்யாணம் பண்ணிப்பார் வீட்டை கட்டிப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆண்டவருடைய இல்லத்துக்கு நம்ம நிறைய செலவு பண்ணணும், அதை தூய்மையாக வைத்திருக்கணும், பாதுகாக்கணும். அடுத்தது நம்ம எல்லாரும் ஒரு நாள் மோட்சத்துக்கு போகணும்னு நினைவுபடுத்தத்தான் இது போல் அழகான கோயில்கள், அழகான சுரூபங்கள் ஆண்டவரை நினைவுபடுத்துகின்றது. நான் ஒருத்தரை கேட்டேன், எந்த இடத்துல வந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டேன் என்னை பார்க்கறதுக்கு. இல்லை, அங்கே ஒரு இடத்துல பெரிய இயேசு சாமி சுரூபம் இருக்க, அதுக்கு நேராக வந்துட்டு இருக்கீங்க. ஓ, புத்திர கவுண்டன் பாளையத்திலையா அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிட்டேன். அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அது உங்களுக்கு பெருமை. இந்த ஆலயம் இரக்கத்தின் ஆண்டவரின் ஆலயம் ஒரு பக்கம், 13ஆம் சிங்கராயர் மிகச்சிறந்த திருத்தந்தை, பெரியவர், பெரிய திருத்தந்தை என்று சொல்லப்படுகிறவர். அவருடைய போதனையின்படி திருச்சபை வாழ வேண்டும் என்ற ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இன்றைக்கு நாம் கொண்டாடுகிற புனித செபஸ்தியாரின் ஆலயம். நமக்கு உண்மையாகவே சந்தோஷம்தான். ஒரு பக்கம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இரக்கத்தை அனுபவிக்கிற மக்கள், இன்னொரு பக்கம் திரு அவையின் போதனைப்படி வாழ்கின்ற மக்கள், இன்னொரு பக்கம் செபஸ்தியாரை போல ரத்தம் சிந்தினாலும் ஆண்டவருக்கு சாட்சியாக வாழ்வேன் என்று சொல்லுகின்ற மக்கள் என்று நாம் பெருமைப்பட வேண்டும். பிரியமானவர்களே, இன்னைக்கு பாருங்க, வாசிக்கப்பட்ட முதல் வாசகத்துல பேதுரு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசி கேட்டோம். அழகா படிச்சிங்க. அதை தொடர்ந்து பதிலுரை பாடல் அதிலும் இருந்தது. ஆண்டவர் என்னை காப்பாற்றுவார், நான் பயப்பட மாட்டேன், அஞ்ச மாட்டேன் என்று அந்த திருப்பாடலிலும் வந்தது. அதுக்கு முன்னாடி பேதுரு அந்த கடிதத்தில் 5 அதிகாரங்கள் இருக்கின்றன. அந்த 5 அதிகாரத்தில் பெரும்பகுதி அந்த ஜனங்களுக்கு உற்சாகமூட்டுறார். கஷ்டம் இருக்கும், வேதனை இருக்கும், ஆனா நீங்க மனம் தளராதீங்க, பொறுமையை இழந்து விடாதீர்கள், ஆண்டவரை உற்று பாருங்கள். பாவமே செய்யாதிருந்தும் நமக்காக துன்புற்றாரே, அவரை மனத்திலே நினைத்துக் கொள்ளுங்கள், ஒருபோதும் கலங்காதீர்கள். தீமை செய்து துன்புற்றால் அதுல என்ன பெருமை? நன்மை செய்தும் நீ துன்புற்றால் நீங்கள் ஆண்டவருக்கு ஏற்புடையவர்கள், அதை குறித்து மகிழுங்கள். அதே போலத்தான் நம்முடைய பாதுகாவலர் புனித செபஸ்தியார். உலகத்துல நேர்மையா இருக்கிறோம், பக்தியா இருக்கிறோம், ஒழுங்கா இருக்கிறோம், அது கூட 4 பேர் கேலி பண்ணுவாங்க. மனம் தளராதீர்கள். புனித டொமினிக் சாவியோ சொன்னார், பாவம் செய்வதை விட சாவதை மேல்னு சொன்னார். அதே போலத்தான் நம்முடைய புனிதர் பாருங்கள், புனித செபஸ்தியார். இன்னைக்கு முன்னுரையில் அழகா வாசிச்சிங்க, எப்படி அவர் பிரான்ஸ் நாட்டில் பிறந்தார். அந்த காலத்தில் கால் என்று சொல்லுவார்கள். பிறகு மிலான், இத்தாலியில் 2 பெரிய நகரங்கள், ஒரு பக்கம் மிலான், இன்னொரு பக்கம் ரோமை, 2 தான் பெருசு. மிலான் நகரத்தில் அவர் வந்து படித்தார். பணக்கார குடும்பத்தைச் சேர்ந்தவர். இருந்தாலும் அரசனுடைய வீரர்களிலே முக்கியமான வீரராக சேர வேண்டும் என்று ரோமைக்கு வந்தார். வந்தவர் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார். அரசனுக்கு தெரிஞ்ச ஆபத்து. ஆனால் அதே சமயத்தில் ரகசியமாக இருந்து கிறிஸ்தவங்கன்னு சொன்னவங்களெல்லாம் அரசன் டயோக்ளீஷியன் வந்து பிடிச்சி ஜெயிலில் போட்டான். இவர் போய் யாருக்கும் தெரியாமல் அவங்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருந்தார். போய் சில பேரை குணப்படுத்தினார். சில புதுமெல்லாம் நடந்தது. ஒரு கவர்னரே வந்து மனம் மாறிட்டார். இதெல்லாம் கேட்கின்ற போது கொஞ்சம் கொஞ்சமா இவர் வந்து கிறிஸ்தவன் தெரிஞ்சு போச்சு. அரசருக்கு, பேரரசருக்கு பாடி கார்டு, அவ்வளோ பெரிய பதவி தெரிஞ்ச உடனே அரசன் சும்மா விடவில்லை. நீ கிறிஸ்துவை மறுதலிக்க வேண்டும், இல்லை முடியாதுன்னு சொன்னார். இன்னைய ஜெபத்தில் நம்ம சொன்னோம், மனிதருக்கு கீழ்ப்படிவதை விட கடவுளுக்கு தான் கீழ்ப்படியணும் அப்படி. உடனே இவரை அம்பால் எறிந்து கொன்று போடுங்கள் என்று அவர் கேட்டார், அரசர் கேட்டார். அதே போல அம்பு எய்து நம்முடைய செபஸ்தியாரை கொல்ல முயற்சி செய்தார்கள். செத்துட்டார்னு விட்டுட்டார். ஆனால் அவர் சாகலை. ஐரின்னு சொல்லி ஒரு அம்மா வந்து அவரை எடுத்துட்டு போய் காப்பாத்துச்சு. உயிரா மீண்டும் எழுந்து வந்தவர் அரசனிடம் வந்து, நீ செய்யறது அநியாயம், அட்டகாசம், என்னுடைய மக்களை, கிறிஸ்துவில் நம்பிக்கை கொள்கிறவர்களை இப்படி துன்புறுத்துகிறாயே கேட்டார். உடனே அரசன் வந்து, இன்னும் நீ சாகலையா, தடியால் அடிச்சு அவனை கொல்லுங்க அப்படி. 2 தடவை மரணம், 2 தடவை வேத சாட்சி என்று அவரை பற்றி நாம் கேள்விப்படுகிறோம் பார். பிரியமானவர்களே, நாம் எல்லாரும் எவ்வளோ வேதனைகள் இருக்கலாம், கஷ்டங்கள் இருக்கலாம். அதில் நேர்மையா வாழறதுக்காக கஷ்டப்படலாம். ஆனால் மனம் தளர்ந்து விடாதீர்கள். இதுதான் இன்றைக்கு ஆண்டவர் சொல்வது. நல்லது செஞ்சா கூட சில பேர் திட்டுவாங்க. நீ திட்டினாக்க கெட்டது செய்யணுமா? ஊருடன் ஒத்து வாழ் என்பது பழமொழி. ஊர் கெட்டது செஞ்சா நாமும் கெட்டது செய்யணுமா? செய்யக்கூடாது. இதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ஊர் கெட்டது செஞ்சா நாம் கெட்டது செய்யக்கூடாது. நாம் ஒருத்தர் மட்டும் நல்லது செய்தாலும் நாம் நல்லது செய்து கொண்டே இருக்க வேண்டும். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிற செய்தியை பாருங்க. செபஸ்தியாரு சாமியாரா, ஒரு துறவியா? இல்லை, சாதாரண மனுஷன்.
படை வீரர், அவ்வளவுதான். இருந்தாலும் அவர் எத்தனை பேருக்கு ஆண்டவரை அறிவித்தார், நல்லது செய்தார். அதனால சாமியாருங்க சிஸ்டருங்க இவங்க தான் இயேசு அறிவிக்கணும் நம்ம நினைக்கலாமா? ஒவ்வொருவரும் இயேசுவை அறிவிக்க வேண்டும், இயேசுவை தெரிந்து கொள்ள வேண்டும், இயேசுவை பற்றி 4 பேருக்கு சொல்ல வேண்டும். எல்லாவற்றையும் விட எப்படி நாம் சொல்ல முடியும்? நம்முடைய எடுத்துக்காட்டான வாழ்வினால் சொல்ல முடியும். இந்த அம்மா கிறிஸ்தவங்க இவ்வளவு நல்லா இருக்கிறாங்க பாருங்க என்று சொல்லி, உன்னை பார்த்து நீதான் 5வது நற்செய்தி என்று படித்து மற்றவர்கள் ஆண்டவரை புகழ வேண்டும். இந்த சுரூபத்தை பார்த்து ஆண்டவரை புகழ்ந்தால் போதாது, உன்னை பார்த்து ஆண்டவரை புகழ வேண்டும். இது ஞாபகம் வச்சு. இன்னைக்கு ரெண்டாவது நான் சொல்ல வந்த செய்தி, இந்த வார நாள் நற்செய்தி மத்தேயுனுடைய லேவி என்று அவருக்கு பேரு, லேவியினுடைய அழைப்பை பற்றி. அவர் யூத மக்களால் விரும்பப்படாதவர். ஏன்னு கேட்டால், ரோமை அதிகாரத்துக்கு வரி வசூலிச்சு கொடுக்கிறது, இவர் அதில் கொஞ்சம் வச்சுக்கிறது. இவர்களெல்லாம் மிகவும் மோசமான பாவிகள் என்று ஒதுக்கப்பட்டவர்கள். இயேசு சாமி எல்லா மனிதர்களையும் ஏற்றுக்கொள்கிறார். உலகம் நீ எப்படிப்பட்டவங்கன்னு பார்க்குது, ஆனா இயேசு நீ எப்படி மாற முடியும்னு பார்க்கிறார். நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். நான் நம்பிக்கை இழக்க வேண்டியதில்லை, நீங்கள் நம்பிக்கை இழக்க வேண்டியதில்லை. ஆண்டவர் எல்லாரையும் ஏற்றுக்கொள்கிறார். வந்தார், இந்த வரி வசூலிக்கிறவனை பார்த்தார். மற்றவங்களாம் பாரு, திருட்டு பையன் பாரு, வரி வாங்கி அவங்களுக்கு கொடுக்குறான் பாரு, நம்ம மக்கள் மேல வரியை சுமத்துறான் பாரு, இவன்லாம் ஒரு மனுஷனா அப்படின்றவனை பார்த்து அன்போடு பார்க்கிறார், ஒற்று பார்க்கிறார், பாசத்தோடு பார்க்கிறார். நீ எனக்கு வேணும், என் கூட வா அப்படின்னு கூப்பிடுறார். இன்றைக்கு உங்களையும் என்னையும் ஆண்டவர் அன்போடு உற்று பார்க்கிறார். மத்தேயுவை போல நம்மையும் கூப்பிடுகிறார். மத்தேயு என்ன பண்ணார்? இந்த காசெல்லாம் வேண்டாம், ஆண்டவருடைய பார்வையிலே கனிவு தெரிந்தது, ஒரு நல்ல எதிர்காலம் தெரிந்தது, மகிழ்ச்சி தெரிந்தது. உடனே எல்லாவற்றையும் விட்டுவிட்டு அவர் வந்தார். பார், எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஆண்டவர் பின்னே வந்தார்.
இவ்வளவு நாள் வரை அவர் சேர்த்து கொண்டிருந்தார். இப்போது அவர் பகிர கற்றுக்கொள்ளுகிறார். எல்லாத்தையும் வாங்கி பிடிக்கிறது. இவ்வளவு நாள் கூட்டிக் கொண்டிருந்தார், இப்ப வகுக்க ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். பாருங்கள், சில பேருக்கு கூட்டிக் கொள்ள தெரிகிறது, பகிர தெரியவில்லை. ரெண்டும் ரெண்டும் நாலுன்னு தெரியுது, நாலை ரெண்டால் வகுத்தா எத்தனைன்னு தெரியல. இன்றைக்கு பாருங்கள், மத்தேயு எல்லாத்தையும் சேர்த்து கொண்டிருந்தார். இப்போ சேர்த்ததெல்லாம் எல்லாருக்கும் விருந்து வச்சு கொடுக்கிறார். பாரு, இவ்வளவு நாள் உட்கார்ந்து கொண்டிருந்தார், இப்போது எழுந்திருக்கிறார். பாருங்கள், மத்தேயுவை பாருங்கள். உட்கார்ந்து இருக்கிறதுனா வேலை செஞ்சுக்கிட்டு தான் உட்கார்ந்து இருந்தார். சோம்பேறியாய் இருந்தவனை எழுந்திருக்க செய்கிறவர் ஆண்டவர். எவ்வளவு பேர் சோம்பேறியா இருக்கலாம் நம்ம கிட்ட. எழுந்திருங்கள், மத்தேயுவை போல செயல்படுங்கள். எல்லாரும் திட்டுறாங்க, மத்தேயு விருந்து வைக்கிறார், பாவிகள்லாம் வராங்க, ஐயோ எல்லாம் வராங்க, எல்லா மக்களும் எனக்கு வேண்டும், நோயுற்றவர்கள் தான் மருத்துவருக்கு வேண்டாம், நல்லா இருக்கவங்க வேண்டியில்லை சாமி சொல்றார். பின்னாடி நற்செய்தியை எழுதினார். முதல் நற்செய்தி, முதல் நற்செய்தி யாருடைய நற்செய்தி? மத்தேயுனுடைய நற்செய்தி. ஆண்டவரை அறிமுகப்படுத்தினார். அதை இங்கேயே செய்கிறார். எல்லாரையும் கூப்பிட்டா ஆண்டவரை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. அவங்க எல்லாம் ஆவலா இருந்தாங்க, ஏக்கமா இருந்தாங்க, என்னை யாரும் ஏத்துக்க மாட்டாங்களா என்று ஏங்கிக் கொண்டிருந்தார்கள். அதை மறந்துவிட்டு இவர் அவர்கள் எல்லாரையும் ஆண்டவருக்கு அறிமுகம் செய்து வைக்கிறார். ஆண்டவர் எவ்வளவு பாசமாக எல்லார் மீதும் அக்கறையாயிருக்கிறார். ஆண்டவர் உங்களை பார்க்கிறார், என்னை பார்க்கிறார். மத்தேயுவை அழைத்தார். கரங்களை விரித்து கொடுப்போம், தாராளமாயிருப்போம், அது ஒரு வாழ்வு. சுறுசுறுப்பாயிருப்போம், அது ஒரு வாழ்வு. ஆண்டவரை 4 பேருக்காவது எடுத்துச் சொல்லுவோம். நம்முடைய வார்த்தையால், மிக மிக முக்கியமாக நம்முடைய வாழ்வால். ஆண்டவர் இயேசு உங்கள் எல்லாரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. நம் அன்பு தாய் அன்னை கன்னிமரியா நம் எல்லாருக்காகவும் பரிந்து பேசுவாராக. எல்லா புனிதர்கள் நமக்காக பரிந்து பேசுவார்களாக. ஆமேன்.